ஆடி மாதம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது அம்மன் கோயில் திருவிழா தாங்க. ஸோ அம்மன் கோயில் திருவிழாவில் ரொம்ப ஸ்பெஷலானது கூழ் ஊத்துற திருவிழா. ஸோ அந்த கூழ் எப்படி காய்ச்ச போகிறோம் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளா எப்பவுமே கூழ் காய்ச்சறதுக்கு கேவுரு மாவை முந்தத்து நாள் நைட்டே ஊற வச்சிருந்தாங்க. நான் 1.5 கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதாவது நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வீட்டில் மாவு இல்லைன்னா நீங்கள் கடை மாவு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிளறி விடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரையணும். ஃபர்ஸ்ட் ஒரு கப்பும் அதுக்கப்புறமா இன்னொரு கப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரே தடியாக ஃபர்ஸ்ட் சேர்த்துறாதீங்க, ஏன்னா மாவு சட்டுன்னு வந்து கட்டி கட்ட ஆரம்பிச்சிரும். இன்னொரு கப் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சிடலாம். மாவை ஒரு தட்டு போட்டு குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது வந்து ஊறணுங்க. அப்போதான் நல்லா புளிச்சு வரும். நேற்று கரைச்சி வச்சிருந்த கேழ்வரகு மாவை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வச்சு மேலே இருக்கிற அந்த ஒரு லேயரை வரைக்கும் எடுத்துருங்க தனியாக. அதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அடியில் வந்து கேழ்வரகு மாவு நிற்கும், அந்த மேலே தண்ணி தனியாக இருக்கும். ரெண்டுத்தையும் ஒன்று சேர நல்லா கரைச்சிக்கோங்க. நீங்கள் கை விட்டு கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம், கரண்டி வச்சு கலக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ கூழ் காய்ச்சறதுக்கு நான் பச்சரிசியை 2 மணி நேரம் கழுவி ஊற வச்சிருக்கேன். குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமாவது ஊறினாதான் அந்த அரிசி வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரும். கூழ் குடிக்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1.5 கப் கேழ்வரகுக்கு 1/4 கப் அரிசி போட்டால் போதுங்க. பச்சரிசி மாவு தான் சேர்க்கணும், புழுங்கல் அரிசி எந்த காரணத்தை கொண்டும் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு பெரிய அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கூழ் காய்ச்சறப்போ நீங்க கேழ்வரகு மாவை ஊத்துனீங்கன்னா சட்டுன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடிகனமான அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுல அரிசி ஃபர்ஸ்ட் வேக வைக்கிறதுக்கு தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியிலேருந்து 2 டம்ளர் தண்ணி வரைக்கும் தாராளமாக சேர்த்துக்கலாம். தட்டு போட்டு மூடி வைங்க. நல்லா கொதிச்சு வந்ததுமே நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை அதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. அரிசி நல்லா வந்து கொதிச்சு குழஞ்சி வெந்து வரணுங்க. நல்லா இந்த அளவுக்கு நீங்க சாதத்தை கையில இப்படி நசிச்சு விட்டீங்கன்னா இந்த அளவுக்கு மசியணும், அந்த அளவுக்கு நல்லா கொழைய வேகணும். இதுல எக்காரணத்தை கொண்டு இந்த தண்ணியை கீழே ஊத்திடாதீங்க. அந்த தண்ணியோட தான் நம்ம கூழ் காய்ச்ச போறோம். அதுதான் ரொம்ப சுவையும் நல்லாவே இருக்கும். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக சிம் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த கேழ்வரகை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வச்சிருக்கிறதோட இன்னுமே 1.5 கப் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து ஊற்றணும். ஏன்னா அப்பதான் கூழ் நல்லா வெந்து வர்றதுக்கு. இந்த அளவுக்கு வந்து நல்லா டைல்யூட்டா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கூழ் வந்து நல்லா வெந்ததும் கெட்டியாகும்.
முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு மரக்கரண்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இரும்போ ஸ்டீலோ யூஸ் பண்ணீங்கன்னா கூழ் கொதிக்க கொதிக்க நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்க இருக்க சூடேறிடும், பிடிக்க முடியாது. அதனால் மரக்கரண்டி வச்சு கைவிடாமல் சிம்லே வச்சு கொதிக்க வைங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகி வருங்க. உங்களுக்கு வந்து கேழ்வரகு மாவு நிறம் மாறி நீங்கள் அந்த எக்ஸ்ட்ராவாக 1.5 கப் தண்ணி மட்டும்தான் அதிலே நல்லா வெந்து கொதிச்சு வரும். வாசனையே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மாசத்துல 2லேருந்து 3 தடவையாவது இந்த மாதிரி கூழ் காய்ச்சி கொடுங்க, பசங்களுக்கும் சரி நம்மளும் சரி. ஏன்னா இது கேழ்வரகு மாவுல உங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் இருக்கு, கால்சியம் இருக்கு. பசங்க ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்காங்க, சுறுசுறுப்பே இருக்க மாட்டாங்க, ரொம்ப டயர்டா இருக்கும்போது இந்த மாதிரி குடிக்கும்போது அவங்களுக்கு நல்ல உடல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அடிக்கடி பசிக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த தேவையில்லாத அந்த பசித்தன்மை அது எல்லாத்தையுமே நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ அதை வெந்துருச்சா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருங்க. மாவு நல்லா வெந்ததுமே கொதிச்சு இப்படி வரும். கையில நல்லா தண்ணியை தொட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. கேழ்வரகு மாவு வெந்துருச்சுன்னா நீங்க அப்படி தண்ணியில நனைச்சு கையில அப்படி திருப்பி வச்சீங்கன்னா கையில கொஞ்சம் கூட ஒட்டாதது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். முக்கியமான விஷயம். ஏன் நான் வந்து ஆறுனதும் மண் சட்டியில சேர்த்துருக்கேன்னா உங்களுக்கு மண் சட்டியில் வைக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹீட் ஆகாது, நல்லா அந்த ஈரத்தன்மை கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும், புளிச்சு போகாது. முக்கியமான விஷயம். அதுக்காக தான் நான் வந்து ஆறுனதும் மண் சட்டியில சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. நான் 1.5லேருந்து 2 கப் தயிர் வரைக்கும் சேர்த்துருக்கேங்க. கெட்டி தயிர். இப்போ முதல்ல ஃபர்ஸ்ட் 1 கப் தயிர் மட்டும் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு கையில வச்சு கரைச்சி விடுறது பழக்கம் ஓகேன்னா நீங்க தாராளமா அப்படியும் செஞ்சுக்கலாங்க. கரண்டியில தான் செய்யணுன்றது கிடையாது. நல்லா கிளறி விடுங்க. ஃபர்ஸ்ட் 1 கப் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு கிளறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இப்போ நான் மறுபடியும் இன்னொரு 1 கப் தயிர் சேர்க்கிறேன். நீங்க மோர் சேர்க்கறத விட தயிரோட சேர்த்து சாப்பிடும் போது தான் இதோட டேஸ்ட் ரொம்ப அலாதியா இருக்கும். இதுக்கு கூட சின்ன வெங்காயங்க. நீங்க என்னதான் கூழ் எவ்வளோ குடிச்சாலும் அதுல அந்த அங்கங்க சின்ன வெங்காயம் வாயில கடிப்படும் போது இருக்கிற அந்த காரத்தன்மை, டேஸ்ட், ஃப்ளேவர் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். மேலும் சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது உங்களுக்கு கண் எரிச்சல் ப்ராப்ளம், உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆனா குளிர்ச்சி ஆறுது, அது எல்லாமே வந்து இதுல சரியாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெங்காயத்தை விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது சாப்பாட்டுக்கு, கூழுக்கு முக்கியமா. இப்போ இதுக்கு நான் வந்து கேழ்வரகு ஏற்கனவே வச்சிருந்த அந்த தண்ணியை தான் இதுல சேர்க்கிறேன். ஏன்னா வந்து இவ்வளோ திக்கா நம்மளால குடிக்க முடியுமானா முடியாது. அதனால சாதாரண தண்ணி ஊத்தாம நான் கேழ்வரகு மாவை பாத்திரத்துல வச்சிருந்தேன் அந்த தண்ணியவே தான் நான் இதுல சேர்த்துறேன். கூழ் காய்ச்சின தண்ணியை தான் சேர்க்கிறேன் இதுல.
நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குடிக்கிறதுக்கு பதம் இருக்கணும் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க இது பண்ணலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதோ தாராளமா அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து அப்படியே நீங்க மாங்காவோட இல்ல துவையலோட சாப்பிட்டீங்கன்னா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே கூழை ரெடி பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கூழ் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.